ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கர சனி செவ்வாய் சேர்க்கை, இந்த செவ்வாய் பார்வை என்ன பலன்களை தரப்போகிறது நண்பர்களே?
உண்மையிலே
இந்த வக்கர சனி என்பது உங்களுக்கு ஒன்பது பத்து குடையவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஒன்பது பத்து குடையவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறு. இது மோசமான ஏழு குடைய பனிரெண்டு குடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது அவர் ஏழு குடையவர் என்பதால் கோபுர கலச யோகம் என்பது உண்டாகிறது.
இப்போ
கோபுர கலச யோகம், கோபுர கலச யோகம்னா ஒரு கோபுரத்து மேலே இருக்கிற கலசத்தை எப்படி அண்ணாந்து பார்ப்போமோ அந்த மாதிரி. எச்சரிக்கை பதிவு என்ன அப்படின்னா, ஆயிரம் தான் தங்கமே தங்கமாக இருந்தாலும் சனி செவ்வாயை பார்ப்பதும் செவ்வாய் சனியை பார்ப்பதும் ஒரு ஆபத்தான விஷயமே எனும்போது எனும்போது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வக்கிர சனியும் உக்கிர செவ்வாயும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் வைக்கலாம். காரணம் என்னவென்றால், செவ்வாய் கன்னியில், சனி வக்கரமாக மீனத்தில். செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இவர்களுடைய பார்வையால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும். செவ்வாய் சனியை பார்க்கறதுனால சனிக்கு ப்ராப்ளமா, சனி செவ்வாயை பார்க்கறதுனால செவ்வாய்க்கு ப்ராப்ளமா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேங்கிறது தான். ஸோ அப்போது ரெண்டு பேருமே உலகத்தில் ந நிறைய ஜோதிட விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தபோது செவ்வாய் சனி ரெண்டு பேருடைய சேர்க்கை இருந்தது. ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, செவ்வாய் சனி சேர்ந்தால் புயல் பாதிப்புகள் உண்டாகும்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். புயல் பாதிப்பு வரைக்கும் உண்டாகும். செவ்வாய் சனி சேரவே கூடாது. பார்த்தாலோ சேர்ந்தாலோ எது பண்ணாலும் ப்ராப்ளம். இந்த செவ்வாய் சனி என்ன செய்கிறார்கள்? ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஒரு எச்சரிக்கை பதிவாக நாம் இங்கே பதிவிடுகிறோம். காரணம், பார்க்கக்கூடாத இரு நபர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வதால் உலகத்துக்கே பிரச்சனை. அதில் ராசி ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். மிஸ்டர் கோபால் கோபமாக இருக்கார். மிஸ்டர் கோபால் எல்லார்கிட்டையும் கோபமாக தான் இருக்கார். இன்னாருக்கு கணவராக கோபமாக இருக்கார், இன்னாருக்கு அப்பாவாக கோபமாக இருக்கார், இன்னாருக்கு பெரியப்பாவாக கோபமாக இருக்கார். மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் மாறும். பட் ஆனால் பர்சன் சேம் தான். அப்போது சனி செவ்வாய் தான் காம்பினேஷன். It's a மோசமான காம்பினேஷன். ஆனால் அதனால் உங்கள் இப்போ மேஷத்துக்கு ஒரு மாதிரி ஆகும், ரிஷபத்துக்கு ஒரு மாதிரி ஆகும். ஸோ இப்போ ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்ன விதமான பாதிப்புகளை இவர்கள் ஏற்படுத்தப் போகிறார்கள் என்பதை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கர சனி செவ்வாய் சேர்க்கை, இந்த செவ்வாய் பார்வை என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். உண்மையிலே நண்பர்களே, இந்த வக்கர சனி என்பது உங்களுக்கு ஒன்பது பத்துக்குடையவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஒன்பது பத்துக்குடையவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறு. இது மோசமான ஒரு அம்சம். இது நிறைய இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பது பத்துக்குடையவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும்னா, உங்களுடைய தொழில் பாதிக்கப்படுகிறது. உங்களுடைய தொழில் எல்லாமே வந்து உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்த ஸ்கோப் என்பது உங்களுக்கு கிடைக்காம போகுது. ஒன்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது, நீங்கள் ஒரு கடை நல்லா ஓடுது சார், எனக்கு ஆசையாக இருக்குது, இன்னொரு கடை போட்டால் இதே மாதிரி ஓடும், அதெல்லாம் ஓடாது. aanmeega parikaram சேனல் சூப்பராக போகுது, aanmeega parikaram சேனல் இன்னொரு சேனல் ஒன்று ஆரம்பித்தா இன்னும் சூப்பராக போகும். aanmeega parikaram சேனல் ஒன்று தான். There is only a super star is only one super star. Super star cannot be replaced. அதான் அதில் இருக்க விஷயமே. ஒம்பது பத்து கூடியவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு கடை பிக்கப் ஆகுதுங்கிறதுக்காகவே இன்னொரு கடையும் பிக்கப் ஆகுங்கிறத எந்த விதமான லாஜிக்கும் இல்லாமல் நீங்கள் நம்புவீங்க. இதே மாதிரி கால அமைப்பு, சூழல், இதே மாதிரி மன அமைப்பு, அந்த இடத்தோட ராசி, அந்த இடத்தோட ப்ரையாரிட்டி அமையுமானா தெரியாது. அது how can you believe? ஒருவர் சொல்லும் வார்த்தைகளை எப்பொழுதும் நம்பாதீர்கள், ஒருவர் செல் செய்யும் செயல்களை நம்புங்கள்பாங்க. ஒரு எகிப்திய பழமொழி. செயல்களை வைத்து தான் ஒருவரை நீங்கள் நம்ப வேண்டும், சொற்களை வைத்து அல்ல. அதே போல் லாஜிக்ஸை வச்சு நம்பக்கூடாது. அப்போது அந்த பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாத வீண் முயற்சியில் பணத்தை இழப்பீங்க எல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போது ஏழு குடைய பனிரெண்டு குடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது அவர் ஏழு குடைவர் என்பதால் கோபுர கலச யோகம் என்பது உண்டாகிறது. கோபுர கலச யோகம். கோபுர கலச யோகம்னா ஒரு கோபுரத்து மேலே இருக்கிற கலசத்தை எப்படி அண்ணாந்து பார்ப்போமோ அந்த மாதிரி அந்த மாதிரி என்னது ஏழு குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அண்ணாந்து பார்க்கின்ற அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி தன நான் அந்த மாதிரி ஏழு குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது அண்ணாந்து பார்க்கின்றது. ஸோ அப்போ அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயை, ஐந்தை கெடுக்கக்கூடிய அந்த செவ்வாயை வக்கர சனி பார்க்கும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னா, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, பன்னிரெண்டு கூடியவனும் அவன்தான். ஸோ பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாயை பார்க்க, செவ்வாய் சனியை பார்க்க, என்ன ஏற்படும்? உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை செவ்வாய் பார்த்து விடுகிறார், பதினொன்றாம் இடத்தை பார்த்து விடுகிறார், உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்து விடுகிறார். இங்கே தான் பிரச்சனையே. ஸோ அப்போது இது எல்லாமா சேர்ந்து இது என்னன்னா, செவ்வாய் தரும் மிக மோசமான பலன் என்னன்னா, செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். நான்காம் இடத்தை பார்க்கிறார், அது உங்களுக்கு எட்டாம் இடம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, சொத்து அசட்ஸ், அசட்ஸ்லேயே பிரச்சனை வரும். ஏற்கனவே அஞ்சில் உட்காந்துருக்கிற இடமே அசட்ஸ் தான், அதுவும் அசட்ஸ் தான். அப்போது அசட் ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குவார். இதுதான் எச்சரிக்கை பதிவு. மனைவியால் உங்களுக்கு மகிழ்ச்சி வரும்னு நான் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் எச்சரிக்கை பதிவு என்ன அப்படின்னா, ஆயிரம் தான் தங்கமே தங்கமாக இருந்தாலும் சனி செவ்வாயை பார்ப்பதும் செவ்வாய் சனியை பார்ப்பதும் ஒரு ஆபத்தான விஷயமே எனும்போது எனும்போது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால் சொத்து ரீதியான பிரச்சனைகள். நான் ரொம்ப பழைய கேஸ் சார், அது வழக்கு போட்டிருந்தாங்க, நம்ம பக்கம் வழக்கு வருமானு தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது. வந்தால் லாபம், இல்லைன்னா கோர்ட்டுக்கு செலவு பண்ண காசு தான் வேஸ்ட்டு, ட்ரையல் அண்ட் எரர் தான், வந்தால் லாபம் என்பது தான் ஏற்படும். அதே மாதிரி இந்த செவ்வாய் தருகின்ற மிக மோசமான பலன் என்னன்னா, ஒரு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதோடு இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், டிப்ரெஷனை உண்டாக்குறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான்னு சொல்லியிருக்கேன். அப்போ டிப்ரெஷனை உண்டாக்குறார். டிப்ரெஷனை உண்டாக்கும் போது தேவையில்லாத தூக்கமின்மை, உறக்கமின்மை, நம்ம கண்ணை மூடுனா எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனாகவே இருக்கு. கடங்காரம் பேராக ஞாபகம் வருது சார். நைட்டெல்லாம் அசோக்கு, சுரேஷு, ராஜேஷ்னு ஒரே பேராக சொல்லிகிட்டே இருக்கேன். நம்ம ஒரு இடத்துல கடை வாங்கியிருந்தா பரவாயில்ல, ஊரை ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கோம். செவ்வாய் பகவான் பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது இல்லற வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. நான் வீட்டில் நிம்மதியாக படுத்து தூங்கி எத்தனையோ மாதம் ஆகுது சார். நைட்டெல்லாம் வேலை பார்க்குறேன், பகலெல்லாம் வேலை பார்க்குறேன். பல நேரங்களில் கண்ணை மூடிட்டு இப்போ நம்ம தூங்கி வீட்டில் இருக்கோமா இல்லை வேலையில் இருக்கோமான்னு நான் யோசித்து பார்க்குறேன். அவ்வளோ தூரம் நான் குழப்பம் குழம்பி போயிட்டேன். ஒரு நண்பர்களே, ஒரு தண்ணீர் பாம்பு தண்ணீரில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீர் பாம்பை பிடிச்சி தரையில் போட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ நம்ம தரையில் இருக்கோமா தண்ணியில் இருக்கோமா, அது அதை புரிஞ்சுக்கிறதுக்கே அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. செவ்வாய் திடீர்னு பார்த்து பன்னெண்டை பார்த்த உடனே ஒரே குழப்பமாகவே இருக்குது. நான் சாதாரண டாஸ்க் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன போய் இவ்வளோ வேலை வாங்குறீங்க, இது எல்லா டாஸ்க்கும் நான் செக்லிஸ்ட் மாதிரி ஓகே பண்ணிவிட்டு படுத்தாதான் அடுத்த நாள் பொழப்புனா நான் எப்படா வேலை பார்க்குறது போன்றவைகள் ஏற்படும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரே விஷயம் என்னவென்றால், அகலக்காலை வச்சிடாதீங்க, வச்சா மாட்டிப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் எத்தனை நாள் வரைக்கும்? இது வந்து செப்டம்பர் பதினாறு பதினேழு தேதி வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
செப்டம்பர் பதினாறு பதினேழு தேதி வரைக்கும் நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. சொல்லப்போனால் டிசம்பர் வரைக்குமே கூட வைக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரு கடை ஓடுதுங்கிறதுக்காக இன்னொரு கடையும் ஓடுன்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு குழந்தை நம்மகிட்ட பிரியமாக பழகுதுங்கிறதுக்காக ரெண்டாவது குழந்தையும் பிரியமாக பழகும்னு நம்ப முடியாது. இறைவன் முடிவு பண்ணுறது தான். ஸோ அப்போது உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் ஆழம் பார்த்து கால் விடுங்கள். எதையுமே ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எச்சரிக்கை பதிவே என்ன அப்படின்னா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். Don't expand any thing. அதான் இவ்வளோ நேரம் சொல்ல வந்தது. வழக்குகள் பிரச்சனை எதுவாக இருக்கட்டும், don't expand. எதையும் வந்து நான் பெருசாக பண்ண போகிறேன், கார்ப்பரேட் பண்ண போகிறேன், டீம் பண்ண போகிறேன், புதுசாக ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறேன், ஒன்றும் வேண்டாம். உங்கள் குழப்பம் மட்டும் இயல்பாக பாருங்கள், போதும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம்னு பேர். அது என்ன தலைமை சாத்தன் மடம்னா, இங்கே மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்திலே மிக உயர்ந்த விஸ்வரூபமாக ஐ ஆறு அடி உயர சிலையாக அனுகிரகம் செய்கிறார். வருபவர்களுக்கெல்லாம் கேட்பவற்றை கேட்ட வரங்களையெல்லாம் தருகிறார். நித்தியமும் யாகங்கள் நடக்கின்ற மிக பிரம்மாண்டமான மடம் இது ஒன்றுதான். இந்த ஸ்ரீமடத்திற்கு வருபவர்கள் வெறுங்கையோடு செல்வதில்லை. என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் இங்கே புக் பண்ணி உங்கள் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.